மார்ச் மாதம் 2025க்கான உழவாரப்பணி மிக அற்புதமாக உழவாரப்பணியானது அன்று விழிப்புணர்வு சிறப்பான முறையில் நமது திருக்காமீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்றது. இந்த அற்புதமான உழவாரப்பணிக்கு இரண்டாவது முறையாக ஒத்துழைப்பு வழங்கி இந்த திருக்கோயில் உழவாரப்பணியானது நடைபெறுகிறது. அந்த சிறப்பான ஒத்துழைப்பு திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் இந்த தருணத்தில் அமைப்பின் சார்பாக அரகர சிவசிவ என்று நமது அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு திருக்கோயில் நிர்வாகத்திற்கு முதலிலும் மற்றும் அனைத்து விஷயத்திலும் ஏற்பாட்டிற்கு முன்னின்று உடனிருந்து தோளுக்கு தோள் நின்று அடியார் திருக்கோலமாக பொன்னூர் சிவனடியார்கள் திருக்கூட்டம் பொன்னூர் கிராமத்தில் எழுந்துள்ள திருக்காமீஸ்வரர் திருக்கோயிலின் உழவாரப்பணி ரொம்ப அற்புதமான முறையில் மார்ச் 2025 நமது குறித்த நேரத்தில் குறித்த நாளில் அற்புதமான முறையில் இரண்டாவது முறையாக நமது அமைப்பின் சார்பாக இங்கு நடைபெற்றது. இதற்கு முழு ஒத்துழைப்பு அற்புதமாக வழங்கிய திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் உடனிருந்து சிறப்பித்த சிவனடியார் திருக்கூட்டம் பொன்னூர் அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நமது அமைப்பின் சார்பாக அரகர சிவசிவ என்று நிறைய நன்றிகளை நம்ம தெரிவிக்கணும். அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கியிருக்காங்க. அதில் இன்னைக்கு வந்து நமது திருவீதி உலாவில் ஒரு மகுடம் வைக்கும் வகையில் நமது பன்னீர் திருமுறையால் உருவான திருமுறைநாதர் நம்ம எப்பயும் தலைமை ஏற்று அவரை தலைமையை வைத்து நம்ம வந்து அடியார்கள் சூழ கைலாய வாத்தியங்கள் முழங்க நமது பொதுமக்களையும் பக்த கோடிகளையும் சந்தித்து விழிப்புணர்வு செய்வோம். நால்வர் துதி பாடியிருக்கோம். நால்வர் பெருமக்களே என்று சுமந்து சென்று பன்னீர் திருமுறைநாதரோடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விழிப்புணர்வு திருவீதி உலாவானது இன்றைய நாளில் நமக்கு அரங்கேறியது, நடந்தேறியது என்பது உண்மையாகவே திருக்காமேஸ்வரர் திருவருளினால் தான் என்பது ஒரு சிறப்பு. அந்த அளவிற்கு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு தருணம் என்று நமது அடியார் பெருமக்களுக்கு கிடைத்தது. அந்த அந்த விஷயங்கள் மட்டுமல்லாது ஊர் பொதுமக்கள், அந்த ஊரில் இருக்க மாட வீதிகள், முக்கிய சாலைகளில் உள்ள எல்லா இல்லத்தினரும் நடந்து கொண்ட பாங்கு, இறை அன்பு காட்டிய விதம் ரொம்ப உண்மையாகவே நம்ம அடியார்கள் எல்லாரும் நெகிழச் செய்தது. ஒரு கோவிலை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும், தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை நாம் எடுத்து செல்லும் பொழுது, விழிப்புணர்வு பிரச்சுரத்தின் மூலமாகவும் பதாகைகள் மூலமாகவும் எடுத்து செல்லும் பொழுது அதனை அவர்கள் பார்க்கும் விதத்தில் நிறைய இன்னைக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் இருந்து முன் வந்து அதை பற்றி கேட்டறிந்து இந்த அளவிற்கு ஒரு கோவில்களை தூய்மை செய்யும் பணியில் இவ்வளவு அடியார்கள் அதற்கு அக்கறை எடுத்து தொண்டு செய்வது மட்டுமில்லாது தொண்டு செய்வதற்கான ஒரு நிரந்தர விஷயத்தை செய்வதற்காக நம் இல்லங்களை நோக்கி தேடி இத்தனை இல்லங்களுக்கும் இத்தனை சாலை முக்கிய வீதிகளுக்கும் வருகிறார்களே, அதுவும் இந்த அளவிற்கு கடும் வெயிலில் என்ற ஒரு பேச்சு அதிகமாக இந்த ஊரில் அடிபட்டது கடந்த ஒரு 2 மணி நேரமாக. அது உண்மையாகவே நமது அமைப்பு அடியார்களுக்குத்தான் அது உண்மையாகவே பெரிய சிறப்பு சாரும். அந்த அளவிற்கு அவர்களுடைய பெரிய ஒரு உந்துதல், ஒத்துழைப்பு, ஒவ்வொரு அவர்களுடைய முணுமுணுப்பு அனைத்திற்கும் உண்மையே வந்து சொந்தக்காரங்கன்னா ஒவ்வொரு இன்னைக்கு கலந்து கொண்ட அடியார்களுக்கு தான். நம்ம கடுமையான மழையிலையும் நம்ம உழவாரப்பணியோட விழிப்புணர்வு திருவீதி உலா திருவொற்றியூர்ல நடந்திருக்கு. திருமுறைநாதரை எந்த காரணத்தை கொண்டு இறக்காம அப்படியே எடுத்துக்கிட்டு மாட வீதியில் நம்ம முக்கிய சாலைகளில் சென்றிருக்கோம். அப்போ வந்து அடியார்களுக்கெல்லாம் தெரியும்.
அதுக்கப்புறம் கடுமையான வெயில் இல்லை, எவ்வளவோ விஷயங்கள் நடந்தாலும் அந்த வீதி உலால எந்த ஒரு விஷயத்தையும் நாம் வந்து பொருட்படுத்தாமல் நம்மளோட பர்சனல் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இது இல்லாமல் ஒரு இறை எண்ணத்துடன் இறை அன்புடன் ஒத்துழைப்பு வழங்குறாங்க. இதில் மேக்சிமம் ஏஜ் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா அபவ் 50 பீப்புள்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட 90% ஆஃப் the 90 to 70% மேலே இருக்காங்க. அவர்கள்லாம் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றவங்களும் பிரமிப்பாக இருக்கும். அந்த 50 அபவ்னு சொன்ன பாருங்க, அதுலேயே அபவ் 70 இருக்காங்க, அபவ் 80 இருக்காங்க. அவங்கெல்லாம் செய்கிறதெல்லாம் நினைக்கும் போது நானே ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு அவர்கள் வந்து அந்த பதாகையை பிடிச்சிக்கிட்டு அந்த சாலைகளில் வெயிலில் வர்றது. எப்படியாவது இந்த பொன்னூரில் வந்து நாளைக்கு வருகின்ற ஒரு பிரதோஷமோ ஒரு முக்கிய விழா விசேஷ நாட்கள்லையோ வரும் பக்தர்கள் ஒரு 2 பேராவது ஒரு தூய்மை பணியில் ஈடுபட்டு இந்த கோயிலை சுத்தமாக வச்சிட மாட்டாங்களா நம்ம செய்யக்கூடிய வீதி உலாவின் மூலமாக என்ப ஒரு கருத்தை முன்னிறுத்தி தான் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக அந்த மாற்றம் நடைபெற்றதானால் இன்று நாம் பயணம் விழிப்புணர்வு பயணம் சென்ற 278 பேரையும் சாரும். அது உண்மையாகவே அந்த அளவிற்கு ஒரு அந்த எண்ணத்தோடு தான் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து நம்ம சிறுவாபுரியில் பண்ண இம்பேக்ட் வந்து அந்த ஊர் பக்த கோடிகள்கிட்ட மட்டும் நடக்கலை. நான் அதை வந்து குறிப்பாக இங்கே சொல்லணும். அங்கே வந்து பக்த கோடிகளாக சிறுவாபுரிக்கு தரிசனம் செய்த பல ஊர்கள் பல மாவட்டங்கள்ல இருந்து வந்தவர்களில் கிட்டத்தட்ட ஒரு 5 to 8 ஊர், சில ஒரு 6 மாவட்டங்கள் எனக்கு கால் பண்ணி இந்த அளவிற்கு எங்கள் ஊர்லேயும் செய்யணும், எங்கள் மாவட்டத்துக்கு என்னைக்கு வர்றீங்க, எங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு பழம்பெரும் திருக்கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வுக்கு கூப்பிடக்கூடிய வகையில் அன்னைக்கு நம்ம சிறுவாபுரியானது விழிப்புணர்வு நடைபெற்றது. நம்ம இன்னைக்கு இந்த கோவிலில் பேசிக்கிட்டு இருக்கோம்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2016 திருஆனைக்கால வந்து நம்ம இதை ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எல்லாருமே என்ன யோசிச்சாங்கன்னா, எல்லா அமைப்புகளும் உழவாரப்பணி செய்வாங்க, போவாங்க, செய்வாங்க, சாப்பிடுவோம், கிளம்பிடுவோம். இந்த அமைப்பு தான் வெயில்லையும் மழையிலையும் வெளியே கூப்பிட்டு போய் 2 மணி நேரம் ஆகுது, 1 மணி நேரம், என்ன இதெல்லாம் அப்படின்ற ஒரு நிறைய பேச்சுக்கள்லாம் ஆரம்பத்தில் ஒரு நகைச்சுவை தான் போயிருக்கு இதாக இருந்தது. நான் அந்த இதிலெல்லாம் கன்சிடரேஷனே பண்ணிக்கல. இலக்கு என்னவோ அதை நிர்ணயித்து இந்த விஷயம் என்பது அன்னைக்கே அதுக்கான ரிசல்ட் கிடைக்காது. இது வந்து மெல்ல மெல்ல தான் இதில் கிடைக்கும். ஆனால் கிடைத்தவுடன் நிரந்தரமாக அது தீர்வு காணப்படும். அதில் மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது. அதற்காக நம்ம அன்னைக்கு செஞ்சது. எதற்கு இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நம்ம பொன்னூர்னு ஃபிக்ஸ் பண்ணது ஜனவரியில். நமக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி ஃபோன் வந்தது எனக்கு. இந்த மாதிரி சேலத்துல இருந்து அடியேன் பேசுகிறேன், அடியார் திருக்கூட்டம் பேர் சொல்லி சொன்னார், இந்த மாதிரி ஐயா உங்கள் அமைப்பு நான் பார்த்தேன், உங்கள் செய்திகள்லாம் பார்த்துருக்கேன், எங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பங்க அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் பொன்னூர் திருக்காமீஸ்வரர் கோயிலுக்கு வந்து உழவாரப்பணி சென்றிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ அப்படி சிவசிவா அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். நமக்கு பத்திரிகையில் நம்ம பேர் போட்டிருக்கோம், நம்ம செய்ய போகிறோம்ட்டு. அவங்க செஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நாங்கள் எல்லாம் செஞ்சோங்க, ஒரு 60% செஞ்சுருக்கோம், 40% மிச்சம் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துல தேவையான விஷயம்னு எங்களுக்கு எவ்வளவோ ஊர்கள் நாங்கள் உழவாரப்பணி செஞ்சுருக்கோம். அங்கே என்ன தேவை என்பதை தங்களது அமைப்பின் மூலமாக மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். அந்த ஊர் பொதுமக்கள் பக்தர்களிடையே திருக்கோயில்களின் தூய்மை குறித்த விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. அதற்கு தான் நான் கால் பண்ணேன்னு சொல்றார் அவர். யாரு? எங்கேயோ இருந்து ஒரு சேலத்துலேருந்து ஒரு அமைப்பு அடியார். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வந்து மக்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் இந்த தூய்மை குறித்து பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இது பதிவாகிவிட்டது. சென்னையிலேயே பல அமைப்புகள் இருக்கலாம், அவர்கள் எல்லாம் தொண்டு செய்வார்கள், தொண்டு செய்து முடித்து விடுவோம். அது வந்து அதற்கான நிரந்தர தீர்வை அவர்கள் மைண்டில் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா because அவர்களை தவறாக சொல்ல முடியாது, அவர்களது சூழ்நிலை. ஆனால் நாம் அந்த சூழ்நிலைக்கு மேலே ஒரு படி ஏறி நிரந்தர தீர்வு என்ற ஒரு தீர்மானத்தை சரி செய்ய வேண்டும் என்று we get permission from the police department every month. அதை அஃபீஷியலாக கொடுத்து get the permission from the rally. எல்லா இடத்துலையும் நம்ம இத்தனை பேரோட அந்த ரேலியை நடத்தி வீதி உலா நடத்தி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதற்கு சொல்கிறேன்னா, இந்த பொன்னூர் கோயிலில் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு உழவாரப்பணி தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணது. ஆனால் வீதி உலா வந்து இந்த விழிப்புணர்வு வேணும்னு சொல்லி ஒரு உண்மையான ஒரு சிவனடியார் கூப்பிட்டு நம்மளுக்கு சேலத்துலேருந்து கூப்பிட்டு நமக்கு சொல்கிறாருன்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய காட் கிஃப்ட், நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடச்சிருச்சு. இதுவே நம்ம நான் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு பணிக்கு. அதனால் இந்த மாதிரி நமது பயணங்களில் ஒரு சிறப்பு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நமது சுருட்டப்பள்ளி டெம்பிளில் வந்து நம்ம செஞ்ச விஷயத்த நோட் பண்ணிட்டு இப்பொழுது நாகலாபுரம் மற்றும் பத்மாவதி தாயார் அந்த ஊரில் இருக்க கோவில்கள்லையும் எங்கள் இடத்துல எல்லாம் சுத்தமாக இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு, இந்த மாதிரி பக்தர்கள்லாம் வெளி மாநிலத்திலேருந்து வர்றாங்க. உள் அந்த பகுதியில் இருக்கவங்ககிட்ட அந்த அளவுக்கு குறைவாக இருக்குது. நீங்கள் செய்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய எங்களுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. எங்களது இடத்திற்கு எப்போ வருவீங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு அழைப்பு வந்துருச்சு. பத்மாவதி திருக்கோயில் திருப்பதியில இருந்தோம். நம்ம சுருட்டப்பள்ளியில் செஞ்சதுக்கான செய்தித்தாளை பார்த்து, ஆந்திர ஈநாடு பத்திரிகை நாளிதழை பார்த்து, இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஸ்ரீசைலம் யார் யார் வந்தீங்கன்ட்டு. நம்ம இதுக்கு முன்னாடியே சத்தியவேடுன்னு ஆந்திராவில் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம காளஹஸ்தி ஒரு தடவை பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து ஆந்திரா கரியம்பேடு சத்திரவாடா சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 5வது கோவில்னு சொல்லலாம், 5வது முறைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு ஆந்திர மாநிலத்தில் ஒரு இம்பேக்ட் அடிக்கடி நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அது பெரிய அளவுக்கு இது இருக்குது. இந்த வட்டம் அந்த ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக அது வந்து கொடுத்துருக்காங்க. எதற்கு சொல்ல வரேன்னா, நமது இந்த விழிப்புணர்வோட விஷயங்கள் என்பது இன்றைக்கு வந்து தேவை என்றால் அது வந்து தமிழகத்தில் இருக்க அமைப்பில் நமக்கு தான் ஒரு அழைப்பு வரக்கூடிய அளவிற்கு இருக்கிறது நமது அடியார்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பை நமது சுவாமி நமக்கு சிறப்பு செஞ்சிருக்கார் என்பதை தருணத்தில் பதிவு செய்து கொண்டு இந்த விழிப்புணர்வு திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக இன்று நடைபெற்றது. அந்த அனைவரும் அந்த ஒரு ஒத்துழைப்பு செய்தார்கள். இன்றைய நாளில் அந்த கோலாட்டம் ஒரு விஷயத்தை வந்து புதியதாக நமது பூம்பா சிவா வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமான முறையில், ரொம்ப அதிகமான முறை, நான் ஒரு சிறப்பான முறையில் அந்த குழந்தைகள் எல்லாம் ஒரு பெண்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அற்புதமாக அதை செஞ்சாங்க. உண்மையாகவே அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அது நிறைய நம்ம எப்படி திருக்கையில வாத்தியத்தை வாசித்து அட்டென்ஷன் பண்ணி மக்களை வந்து நம்ம இந்த திருக்கோயில் தூய்மை குறித்து விழிப்புணர்வு செய்கிறோமோ, அது மாதிரி இந்த கோலாட்ட நிகழ்ச்சி என்பது ஒரு பெரிய திருவிழா கோலம், தேர் செல்லும் பொழுது பெரிய பெரிய இடங்கள்ல அந்த மாதிரி விஷயத்துல முன் விஷயமாக அது நடக்கும். அது மாதிரி இது ஒரு முயற்சி இன்னைக்கு செஞ்சு பார்த்து ரொம்ப முதல் முயற்சியாக ரொம்ப முற்றிலும் சிறப்பான முயற்சியாக அமைந்தது. அது உண்மையாகவே ஒரு சிறப்பான விஷயம். அதற்காக இன்று அந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட கலந்துக்கிட்டு தொடர்ச்சியாக அதை செய்தார்கள். அவர்களெல்லாம் கொஞ்சம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கெல்லாம் அடியார்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடலாம். ஹரஹர சிவசிவ என்று கூறி இந்த பயணத்தில் மென்மேலும் அவர்களது இந்த இறை பணியும் இந்த இறை சிந்தனையும் இறை எண்ணமும் எதற்கு உடனடியாக கூட்டி இதை ஹானர் பண்ணுறோன்றனா, இந்த விஷயத்தை திங்க் பண்ணதே 9:10க்கு தான், இம்ப்ளிமெண்ட் பண்ணது 9:40க்கு. நம்ம வந்து திங்க் பண்ணலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது யாருக்கிட்ட இருக்கு? செய்கிறவங்ககிட்ட தான் இருக்கு. செய்கிறவங்களை வந்து இயக்கிறது கடவுள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க வந்து அதுக்கு தயாராகணும்ல. எந்த விதத்துல ஷை ஆகிறதோ இல்லை நான் இதில் கலந்துக்கலன்னு சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் எந்த இடத்துலையும் சோர்வடையாமல் 2 மணி நேரம் தொடர்ந்து அவங்க செய்தார்கள். அவர்களுக்கு உண்மையாகவே வந்து நமது அமைப்பின் சார்பாக அரகர சிவசிவ என்று கூறி.
நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்டில் நல்லகுதொரும் கழுமல வளநக பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையால் சிறப்பான முறையில் மென்மேலும் இறை சிந்தனையுடன் சிறப்பான முறையில் எல்லா விஷயத்திலும் இவர்களது முயற்சியும் சிந்தனையும் சிறப்படைய வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருமுறைநாதர் விஷயத்தை வந்து நம்ம சொல்லுவோம். முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ ருத்ராட்ச மாலையெல்லாம் ரொம்ப ஒரு மாலை இல்லாமல் ரெண்டு மாலை நம்ம அணிவிச்சிருக்கோம். அது ரொம்ப அற்புதமாக அதை அலங்காரம் பண்ணி ரொம்ப சிறப்பான முறையில் இன்றைக்கி வீதி உலா நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இன்றைய நாளில் நம்ம வந்து திரும்ப ஏகாதி சிவா கொடுத்த சிறப்பு விருந்தினர் பரிசுகளை அவர்களுக்கு இன்று வழங்கலாம் என்று உள்ளேன். நமது உங்களையும் நந்தியம் பெருமான் உங்களையும் போடுற ரெண்டு அடியாரம், நந்தியம் பெருமான் தூக்கி விடுற அடியாரம் 4 பேர் வாங்க. நீங்க பணி என்பது நமது அடியார்கள் வந்து ரொம்ப சரியான முறையில் அதை வந்து சிரத்தையாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. விழிப்புணர்வு திருவிழான்றது அடிஷ்னல் எஃபோர்ட், அவங்களோட எனர்ஜி வந்து இவ்வளோதான் இருக்குன்னா அதுக்கு மேலே எஃபோர்ட் கொடுத்து அதை நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக அந்த சுவாமியோட ரொம்ப அற்புதமான திருவுருள் வந்து சிறப்பாக அமையுது. ஒவ்வொரு மாதமும் அது ஒவ்வொரு ஊரில் அது கொஞ்சம் நிறைய அளவுக்கு இம்பேக்ட் அண்ட் ரியாக்ஷனை இது பண்ணுது. அதனால் கண்டிப்பாகவே அனைவரையும் சாரும் அந்த விழிப்புணர்வு திருவீதி உலாவின் ஒரு சிறப்பு, அந்த அதோட நிரந்தரமான அந்த முயற்சிக்கு வந்து நம்ம தொண்டு செய்வதற்கான முயற்சிக்கு இவர்களோட பங்கு வந்து அதிகம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த மாதம் உழவார பணி ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. காலை நேற்று இரவு நம்ம பொன்னூரை நோக்கி வந்தோம். முதல்ல இந்த பொன்னூர் உழவார பணிக்கு பதிவு செய்த உடனே 10 நாளில் கிட்டத்தட்ட 198 பேர் பதிவு செய்து அதற்கான தொகை வழங்கி ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
நேரடியாக சில பேர் வரேன்னு சொல்லியிருந்தாலும் அதை கமிட்டடாக வந்து சொன்னால்தான் வர வேண்டும், சொல்லாமல் வரக்கூடாது என்று சொன்னவுடன் கிட்டத்தட்ட 48 பேர் வந்து நேரடியாக வருவதற்கான ஒரு இதை சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த தருணத்தில் அமைப்பின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு மொத்தம் 270 பேர்கிட்ட நியர்பை இன்னைக்கு வந்திருக்காங்க. அவர்களோட கமிட்மெண்ட், அந்த பஞ்சுவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட் எல்லா விஷயத்தையும் நம்ம சொன்னதை குரூப்பில் நம்ம போடுறோம். அந்த குரூப்பில் போடக்கூடிய விஷயத்தெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி கரெக்டாக அதை செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே அது பாராட்ட வேண்டிய விஷயம். அதை பார்த்து நோட் பண்ணி அதன்படி நடந்து வந்திருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை கீப்பப் பண்ணது, அதை வரும் காலங்களில் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு
மதையே நாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. ஐயா வந்து நிறையா பேர் யூடியூப்ல தான் பார்த்துருப்பாங்க. வரலாறு வந்து சொல்லுவார். அதை பற்றி கோயில் வரலாறுலாம் வந்து 4 யூடியூப் இருக்குது. இந்த டிவியில் வர இதில் பொன்னூர் பற்றி 4லேயும் இவர் தான் வருவார். வேற வேற கெட்டப்பில் இருப்பார். ஏன்னா வேற வேறு வருஷத்தில் பண்ணதுனால அவ்வளோ அற்புதமாக இவரை பார்த்தா தெரியாது. அந்த அளவுக்கு சிரத்தையாக அதை பற்றி சிறப்பான முறையில் ஒவ்வொரு சிறப்பையும் பற்றி சொல்லியிருக்காரு. நம்மளோட குரூப்லேயும் நான் போட்டிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நமக்கு நேரமின்மை காரணமாக ரொம்ப விளக்கமாக பேச முடியல. ரொம்ப நன்றிங்க.
வர முடியலைனாலும் அப்புறம் இப்போ வந்து இது நிறைய நம்ம அந்த திங்ஸ்லாம் வேணுன்றத அடிப்படையில் பார்த்து அதை வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு நமது அமைப்பின் சார்பாக ஹரஹர சிவ சிவ என்று நன்றியை கூறிக்கொண்டு காவாய் கனகத்திரளே போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ரெண்டு விஷயம். இன்றைய நாளில் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு கோலாட்டத்தையும் சரி நிறைய விஷயங்களையும் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. நம்ம சந்ததிக்கு அடுத்த சந்ததியினை வர வைப்பதில் சில அடியார் குடும்பங்கள் நம்மகிட்ட தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ பழனிவேல் மாதிரி பாடிக்கொண்டே வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சார் நம்ம அடியார் சற்குணம் அவர்களுக்கு அமைப்பின் சார்பாக இந்த அன்பு பரிசை, இறை அன்பு பரிசை வழங்குவோம்.
தூய நற்கரிகளான அறுசுவை சுவையாலாக்கி தூய நற்கரிகளான அறுவகைச் சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தூய நற்கரிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தங்கள் சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசு. சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசை வாழை மேய பொற்குருத்து கொண்டு வாயன விரைந்து விட்டார்.
தூய நற்கரிகளான அறுசுவை சுவையாலாக்கி தூய நற்கரிகளான அறுவகைச் சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தூய நற்கரிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தங்கள்.